மக்களே, இன்னைக்கு எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்களா? பின்னாடி பார்த்தீங்களா? லொக்கேஷன் பாருங்கள், தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். எஸ், ஆமாம், இன்னைக்கு மேற்கு தொடர்ச்சி மலைக்கு வந்திருக்கோம். இந்த மேற்கு தொடர்ச்சி மலையில் ஒரு சின்ன அணைக்கட்டு, முதல்ல ஒரு சின்ன அணைக்கட்டையை போய் பார்ப்போம். அது என்ன அணைக்கட்டுன்னு பின்னாடி வச்சு நான் சொல்கிறேன். வாங்க, வீடியோ முழுசாக பாருங்கள். பாருங்கள், மேற்கு தொடர்ச்சி மலைக்கு வந்திருக்கோம் பாருங்கள். இந்த மேற்கு தொடர்ச்சி மலை கன்னியாகுமரி மாவட்டத்தில் நாகர்கோவிலேருந்து ஆரம்பிக்குங்க. ஆரம்பித்து மகாராஷ்டிரா மாநிலம் புனே, மும்பை வரைக்கும் நிகழுது. கிட்டத்தட்ட 1800 கிலோமீட்டர், 1600 கிலோமீட்டர் வரைக்கும் இருக்குங்க. இது இந்தியாவில் மிகப்பெரிய மலைத்தொடர், அதாவது நீளமான மலைத்தொடர் இருக்குது. இது வட இந்தியாவில் இதை விட அதிகமாகவும் இருக்குது. ஆனால் நம்ம தென் மாநிலங்களில் மேற்கு தொடர்ச்சி மலை சும்மா அருமையாக இருக்குங்க. இதில் தான் எல்லாருடைய இயற்கை வளங்கள், இயற்கை காட்சிகள் எல்லாமே இதில் இருக்குது.
அப்படியே காட்டுக்குள்ள பாருங்க, மலை அடிவாரம் மேற்கு தொடர்ச்சி மலைங்க. இதை கஷ்டப்பட்டு வீடியோ எடுக்கிறேன். ஆனா முழுசா வீடியோ முழுசா பாருங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, ஸ்கிப் பண்ணாதீங்க. இங்க பாருங்க, எவ்வளவு பாருங்க, மரத்தொடர் தான் பாருங்க. தனியா தன்னந்தனியா போயிட்டு இருக்க வண்டியில. எந்த எது நடந்தாலும் இந்த ஆபத்தான ஒரு சம்பவம் ஆகும். பாருங்க, மேற்கு தொடர்ச்சி மலை பார்த்தீங்களா? எங்க பார்த்தாலும் பச்சை பச்சைன்னு மரங்கள் தான் பாத்தீங்களா? கம்ப்ளீட்டா மின்சாரம் வேலி போட்டுருக்காங்க. தென்னந்தோப்பு. ஏன்னா இங்க
மேற்கு தொடர்ச்சி மலை இது பல அடுக்குகள் இருக்குங்க. இது பல அடுக்குகளுக்குள்ள மட்டும் இல்லாமல் பல கிலோமீட்டர் நீளம் இருக்குது. இந்த மலை அகலம் வந்து எவ்வளோ தூரம்னு கணிக்க முடியல. ஏன்னா நமக்கு கிழக்கு பகுதி வந்து தமிழ்நாடும், மேற்கு பகுதி கேரளாவும் இருக்குது. கேரளாவில் கிட்டத்தட்ட பாதி இடம் அந்த மேற்கு தொடர்ச்சி மலை தான். இந்த மலை வந்து முழுசாக உங்களுக்கு நமக்கு பார்க்க முடியாது. உங்களுக்கு காட்டுற எப்படி எந்த அளவுக்கு இருக்குது பாருங்க. நல்லா சூப்பராக இருக்கும் பாருங்க. இந்த கருப்பாநதி டேம், அந்த டேம்லேருந்து திறந்து விடுற தண்ணி பாருங்க. வாய்க்கால் வழியாக போகுதுங்க. அங்கே போகுது பார்த்தீங்கன்னா, அந்த வழியாக போகுது. வாங்க, தண்ணியை குடிச்சு பார்ப்போம், எப்படி இருக்குன்னு பார்ப்போம். பாருங்க, எப்படி இருக்குன்னு பார்ப்போம். தண்ணி சூப்பராக இருக்குங்க, அருமையாக இருக்குங்க. இனிப்பு இனிப்பா இருக்குங்க, சும்மா சூப்பராக இருக்கு தண்ணி. டேம் தண்ணி இயற்கை மூலிகையோட வருது பார்த்தீங்களா? நல்லா சுத்தமாக, நல்லா சூப்பராக அருமையாக இருக்குது தண்ணி குடிக்கிறது.
இதாங்க பாத்தீங்களா, இயற்கையின் அழகை பாருங்க, எப்படி இருக்கு பாருங்க. சும்மா தண்ணி இனிப்பா இருக்குங்க. நான் என்ன தண்ணிங்க, இந்த தண்ணி நீங்க குடிச்சு பாருங்க, அவ்வளவு இனிப்பா இருக்கு. சும்மா இயற்கை நமக்கு கொடுத்த வரப்பிரசாதங்க. இங்க இருக்கிற மக்கள்லாம் நம்ம சொர்க்கத்துல இருக்கிற இருப்பாங்க, நல்லா கொடுத்து வச்ச மக்கள். பாருங்க, பாருங்க, தண்ணியோட சவுண்ட் கேட்காத பாருங்க, எப்படி இருக்கு. சும்மா அருவி பாருங்க, எப்படி அருமையா இருக்குமா.
வந்தாச்சுங்க கருப்பாநதி டேம். டேமு பக்கத்தில் இருக்கும், அடியில் இருக்கும். பார்த்தீங்களா தண்ணி, டேமில் தண்ணி திறந்துட்டுருக்காங்க, கொஞ்சம் வந்துக்கிட்டு இருக்கு. அதாவது இது அந்த பெரிய மதகுலேருந்து திறந்து விடலை, மற்றொரு வழியிலேருந்து வருது தண்ணி. மத டேம் மேலே போகணும்னா பெர்மிஷன், ஃபாரஸ்ட் அவங்ககிட்ட பெர்மிஷன் வாங்கணும். போய் கேட்டு பார்ப்போம். இதாங்க கருப்பாநதி டேம், மேற்கு தொடர்ச்சி மலை அடிவாரத்தில் ஒரு சின்ன டேம், சிறிய டேம். வாங்க பக்கத்தில் போய் பார்க்க முடியும். மகளே, இதாங்க இப்போ கடைசி. இதுக்கப்புறம் போனீங்கன்னா கேரளா, இதுக்கப்புறம் பாதை கிடையாதுங்க. இது தமிழ்நாடு பார்டரு. இந்த அணை வந்து தமிழ்நாடோட முடிவு. இதுலேருந்து கொஞ்சம் தூரம் போனீங்கன்னா மலை தான். மலையில் வந்து ரோடு எதுவும் இல்லை. இது பக்கத்தில் ஒரு மலைவாழ் கிராமம் இருக்குது, ஆனால் அவங்களும் காலி பண்ணிட்டாங்கன்னு சொல்லி சொல்கிறாங்க. இதாங்க இந்த டேம் வந்து தமிழ்நாடோட பார்டரு, கேரளா பக்கத்தில் கேரளா இருக்குது. அந்த டேமை தாண்டி போக முடியாது நம்மளால். தமிழ்நாடு பார்டருக்கு வந்துட்டோம். நடந்து போகிறோம். போய் ஃபாரஸ்ட் அவங்ககிட்ட வனச்சரகம் அலுவலகர் ஆஃபீஸர்கிட்ட வந்து நம்ம அனுமதி வாங்கணுமா மேலே போகணும்னா. டேமு பாருங்க, டேமோட முழு தோட்டம் இதாங்க கருப்பாநதி டேம். இந்த மதகு, ரெண்டு மதகு இருக்குது. இது ஒரு மேற்கு தொடர்ச்சி மலையில் ஒரு சிறிய அணை. இதை விட பெரிய பெரிய அணைகளாக இருக்குது. இன்னும் அடுத்த அணையை நாங்கள் பார்ப்போம். நாங்கள் ஒவ்வொரு வீடியோவும் ரொம்ப கஷ்டப்பட்டு தான் எடுத்து போடுறேன். என்னுடைய வீடியோ வந்து ஆச்சரியமான வீடியோ, அதிசயமான வீடியோவாக இருக்கும். அதாவது சில இடங்கள் இல்லாதது, அதாவது உங்கள் என்ன ஸ்பெஷலோ அதை தான் காட்டுறேன். மற்றபடி அதாவது நீங்கள் பார்த்துருக்காத இடங்கள், அந்த மாதிரி இடங்கள். வந்துட்டோம், டேமோட அடிவாரத்துக்கு வந்துட்டோம். பார்த்தீங்களா, டேமோட அடிவாரத்தில் ஒரு மதகு இருக்கு. அந்த மதகு வழியாக தண்ணி வருது. ஆனால் இதுதான் பெரிய மதகுன்னு நினைக்கிறேன். இதில் ஒரு அடிவாரத்தில் ஒரு மதகு பாருங்க, அந்த தண்ணி வந்துக்கிட்டு இருக்கு. பார்த்தீங்களா, தண்ணி வர பாதை, நீர் செல்லும் ஆறு பறிக்குங்க. தண்ணி எப்படி விழுது பாருங்க.
தண்ணி அருமையா இருக்கு பாருங்க. இது இத்தனைக்கு சின்ன மதகு தாங்க. பாருங்க, சின்ன மதகுல இருந்து டேம் அப்படியே மிக அருமையா பார்க்கறதுக்கு எப்படி இருக்கு. கருப்பாநதியோட டேம் தோட்டம். இது பாருங்க, தண்ணி வருது. அந்த டேம்ல இருந்து தண்ணி மதகு, சின்ன மதகு வழியா போய் இதுக்கு முன்னாடி உள்ள இந்த வழியா போகுதுங்க. இதுல ஒரு படிக்கட்டு இருக்கு, கீழே நீங்க இறங்கிடலாம். ஆனா கண்டிப்பா நீச்சல் தெரியணுங்க, உள்ள இறங்கக்கூடாது. ஆனா நீச்சல் தெரியாம உள்ள இறங்காதீங்க. வந்தீங்கன்னா உள்ள இறங்க அனுமதி இல்லை. அதனால பார்த்து பத்திரமா இருக்கணும், கவனமா இருக்கணும்.
இந்த அணைக்கட்டு 1972ல கட்ட ஆரம்பிச்சிருக்காங்க. 1978ல ஓப்பன் பண்ணியிருக்காங்க. ரொம்ப இது வரைக்கும் எந்த ஒரு சின்ன அசம்பாவிதம் கூட இல்லை. மிக ஸ்ட்ராங்காக இருக்குது.
பின்னாடி தெரியுதா அந்த அணைக்கட்டு? இந்த அணைக்கட்டுக்கு வந்து நான் 2 கிலோமீட்டர் நடந்து போயிருக்கேன். அதாவது இந்த பாதை பாருங்க, இந்த பாதை வந்து சுத்தி போகும், உள்ள சுத்தி போய் மேலே ஏறுதுங்க. இதுக்கு இந்த வெயில்ல பாருங்க, எவ்வளவு வெயில், உச்சி வெயில். இந்த வெயில்ல தன்னந்தனியா நான் வந்து நடந்து போயிருக்கேன். 2 கிலோமீட்டர் இந்த மலையில நடந்து, தனியா நடந்து மேலே உள்ள ஆள்கிட்ட பெர்மிஷன் கேட்டு போய் வீடியோ எடுத்திருக்கேன். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாம முழுசா பாருங்க.